புதுவையில் இரு தரப்பினரிடையே வீச்சருவாளை கொண்டு மோதல் ஏற்பட்ட நிலையில் பயப்படாமல் தலைமை காவலர் ஒருவர் உள்ளே புகுந்து கொலை முயற்சியை தடுத்ததால் உயர் அதிகாரிகளை அவரை பாராட்டி வருகின்றனர். இதுகுறித்த சிசிடிவி வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. புதுச்சேரி உழவர்கரை பகுதியைச் சேர்ந்தவர் ரூபன். இவரது நண்பர்கள் தினகரன், பிரபு உள்ளிட்டோர் கதிர்காமம் காமராஜர் நகர் பகுதியில் நின்று கொண்டிருந்த பாலா மற்றும் சஞ்சய் உள்ளிட்டோரை கேலி கிண்டல் செய்து தாக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் இருவரும் லேசான காயமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனை அடுத்து பாலா, சஞ்சய் உள்ளிட்டோர் ரூபனின் உறவினரான அஸ்வினிடம் இது குறித்து எடுத்து கூறி நியாயம் கேட்டனர். அப்போது அஸ்வின் அவரது நண்பர்களான பிரசன்னா, தனுஷ் மற்றும் சஞ்சய் பாலா உள்ளிட்டோர் தன்னை தாக்கி கேலி செய்த ரூபன், தினகரன், பிரபுவை மிரட்டியதோடு கத்தியாலும் தாக்கியுள்ளனர். இந்நிலையில் புதுச்சேரி காவல் தலைமையகத்தில் பணிபுரிந்த தலைமை காவலர் மனோஜ் அந்த பகுதியில் ரோந்து சென்று கொண்டிருந்த போது இந்த சம்பவத்தை கண்டு கத்தியை தனுஷிடம் இருந்து பிடுங்க வேண்டுமென்று வண்டியை நிறுத்திவிட்டு தனுஷ் கையில் இருந்த கத்தியை பிடுங்கினார். ஆனால் தனுஷ் கத்தியை விடாமல் இருந்ததால் அவர்களுக்குள் சிறிது நேரம் பதட்டம் ஏற்பட்டது. இருப்பினும் மனோஜ் விடாமல் கத்தியை பிடுங்கியதால் உயிர் பலி மற்றும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. தொடர்ந்து ரூபன் தன்வந்திரி காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் அஸ்வின், தனுஷ், பிரசன்னா உள்ளிட்ட ஐந்து பேரை கைது செய்த போலீசார் அவர்களை சிறையில் அடைத்தனர். இரு தரப்பினரிடையே வீச்சருவாளை கொண்டு மோதல் ஏற்பட்ட நிலையில் பயப்படாமல் தலைமை காவலர் மனோஜ் தனுஷ் கையில் வைத்திருந்த கத்தியை பிடுங்கியதால் கொலை முயற்சியை தடுத்து நிறுத்தியதாலும் உயர் அதிகாரிகள் அவரை பாராட்டி வருகின்றனர்.
அண்ணா விட்டுருங்க. சசி கால் பண்ணு, சசி போலீஸ்க்கு கால் பண்ணு. அண்ணா விட்டுருங்க அண்ணா. அண்ணா அண்ணா அந்த கத்திய போடுங்கடாதீங்க அண்ணா. அண்ணா ப்ளீஸ். அக்கா அங்க வண்டி நிக்குதுக்காங்க. அண்ணா அண்ணா விட்டுருங்க அண்ணா, எதுவும் பண்ணாதீங்க அண்ணா. அண்ணா அண்ணா குழந்தைங்களா இருக்கு.
யாரு அது? யாரு?
தெரியல யாரு என்னன்னு. அண்ணா விட்டுருங்க.
ஏய் போலீஸ் ஃபோன் அடி ஆண்டி. ஐய் ஆண்டி.
மேடம் இங்க தான் நிக்கிறேன்.
ஐயோ ஷமா.
ஐயோ, நான் கீழே போய் கேட்டு சாத்திட்டு வரேன். புடிடா இதை.
.